ஆனால் மோடி, அமித்ஷா, மோகன் பகவத் இந்த ஆட்சி வந்த பிறகு மோடி சர்க்காரில் ராஜ்யசபாவில் டிஸ்கஷனே இல்லை, லோக்சபால டிஸ்கஷன் இல்லையே, பிரதமர் வரமாட்டாரு. மைனாரிட்டி மோடி கவர்மெண்ட் வந்த பிறகு தானே மோடியை பார்க்க முடியுது பார்லிமெண்ட்ல. அப்புறம் 7 அம்சங்கள் இருக்கிறது. உதாரணமாக இந்த ஆதாருடைய சட்டத்தை நான் டெப்த்தாக பேசணும். ஏன்னா மணி பில்லை கொண்டு வந்து இந்த ஆதார் சட்டத்தை ஆதார் பண்ணுவாங்களா? கடைசியில் ஒரு 2 இயர்ஸ்ல என்ன சொல்லிட்டாங்க, ஆதார் கார்டுடைய அந்த டீட்டெயில்ஸ் இருக்கு பாருங்க, அதெல்லாம் அழிஞ்சு போச்சான். அடப்பாங்களா, இவ்வளோ பெரிய மணி பில்லில் கொண்டு வந்து ஒரு சட்டத்தை ஏற்றின ஒரு மிக முக்கியமான ஒரு இதில் வந்து ஹேக் பண்ணிட்டாங்க, ஆதார் சர்வையெல்லாம் ஹேக் பண்ணிட்டாங்கன்ட்டு கொஞ்சம் கூட வைக்காம இல்லாமல்
சபாநாயகரனுடைய செயல்பாட்டில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த ஒரு பாயிண்ட்.
முதுகெலும்பை முறிக்கக்கூடிய ஒரு ஆர்குமெண்ட்டு. அதை நீங்கள் கரெக்டாக கேட்சப் பண்ணி கேட்குறீங்க. அதுதான் உயிர் நாடியே. ஏன்னா இதை விஷயத்தை பெரிய அளவுக்கு டிஸ்கஸ் பண்ண தேவையில்லைன்னு டிஸ்கஸ் பண்ணணும். ராஜ்யசபாவில் டிஸ்கஸ் பண்ணலாம், ஒப்பீனியன் எடுத்துக்கலாம், சரியா தப்பா விவாதிக்கலாம். ஆனால் ஓட்டிங் கொண்டு போட முடியாது. ஆனால் மோடி சர்க்கார் என்ன பண்ணிட்டு ராஜ்யசபாவே தேவையில்லையா எங்களுக்கு, அதே லோக்சபாவே தேவையில்லை மோடிக்கு. 8:30 மணிக்கு டிவிக்கு முன்னாடி வர வேண்டியது, ஹமாரா ஹே ஹமாரா தேஸ் ஹே மேரா படா படா ஆத்மி ஹேன்னு சொல்லிட்டு 500 நோட்டு செல்லாதுங்க, முடிஞ்சு போச்சு. டிமானிட்டைசேஷனு மிக முக்கியமாக கடந்து சென்று விட்டார்களோ ஊடகங்கள் என்று நான் கருதுகிறேன். தமிழ்நாட்டு ஊடகம்லாம் எங்கே எப்படி இருக்கு? ஆமாம், அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை நோக்கி ஃபுல்லாக இருந்தாங்க. அடுத்து என்கவுண்டரை நோக்கி என்கவுண்டர் பண்ணிட்டாங்கன்னு இருக்கிறாங்க. அப்போ இந்த பரபரப்பில் இருக்கிறது. இப்போ மின்சார கட்டண உயர்வு அது ஒரு பக்கம் ஓடிக்கொண்டிருக்கிறது. இது பேசப்பட வேண்டும். ஒரு உயர்நீதிமன்றம் என்சிபி கேஸு, ஒரு தேசம் முழுவதும் பேசப்பட்ட கேஸ்ல ஒரு ஆளுக்கு வந்து ஜாமீன் கிடைக்குதுன்னா அதையே தடுத்து நிறுத்தி எங்களுக்கு டைவர்ட் பண்ற அளவுக்கு ஈடிக்கு பவர் எப்படி வந்துச்சு? இந்த பவர் கொடுத்தது யாருன்னா இந்த மணி லாண்டரிங் ஆக்ட்ல தான். இது பண்ணலாம், இன்டர்வியூ பண்ணலாம், விசாரிக்கலாம், கஸ்டடி எடுக்கலாம். இது எல்லாம் எங்க பாஸ் பண்ணப்பட்டுச்சு? மணி பில்லா பாஸ் பண்ணப்பட்டுச்சு. இப்போ யாருக்கு எதிராக செயல்படுகிறது? ரோஜர் மேத்யூ போட்ட அந்த வழக்கு சரியான வழக்கு தானா? 2019 இவங்க வந்து மிருக பலத்தில் இருந்ததுனால பிஜேபி வாயடைக்கப்பட்டாரா? அந்த வழக்குடைய விஷயத்தை தோண்டி எடுங்க என்று இன்றைக்கு உச்சநீதிமன்றத்துடைய அமர்வுல வந்து சொல்லும் பட்சத்துல பண மசோதால வந்த அனைத்து சட்டங்களும் ரத்து செய்யப்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அண்ணன் சீமாலாம் கத்துனார், கிட்டத்தட்ட 1-1.5 கோடி பேர் வந்து இங்க வாக்குரிமை பெற்றிருக்காரு வெளிநாட்டு உள்ளவங்க. காரணம் எது? இந்த ஆதார் கார்டு. இது நீங்க வந்து எங்களுடைய குரலுடைய நசுக்காம எங்களை கேட்டு தான் சொல்லி தந்திருப்போம். உங்களுக்கு ஒன்றும் தெரியாத நீங்க வந்து இவிஎம்ல தானே ஆட்சிக்கு வந்திருக்கீங்க.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் வழக்கறிஞரும் விசிகாவை சேர்ந்தவருமான திரு Ahamed Sahib அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்
சார்? இப்போ முக்கியமாக நடக்கிற அரசியல் நிகழ்வுகள், இன்னொரு பக்கம் குற்ற சம்பவங்கள், அது பற்றின பேசுபொருளுக்கு நடுவில் நடந்த ஒரு விஷயம், உச்சநீதிமன்றத்தில் பண மசோதா தொடர்பாக தலைமை நீதிபதி அவர்கள் சொன்ன ஒரு கருத்து அப்படிங்கிறது, ஒரு கன்சிடர் பண்ணுறோம், அரசியல் அமைப்பு அந்த அமர்வில் இதை பற்றி விசாரிக்கிறதுக்காக கன்சிடர் பண்ணுறோம் அப்படின்னு சொன்ன ஒரு விஷயம். இதில் உள்ளார்ந்து நிறைய விஷயங்கள் பேசப்பட வேண்டி இருக்கிறது. இப்போ அதில் வந்துட்டு மக்களோட புரிதலுக்காக கேட்குற பண மசோதானா என்ன, தற்போது நடந்திருக்கிற இந்த நிகழ்வின் மூலமாக என்ன நம்ம புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
ஒரு முடிவின் தொடக்கம் என்று கருதுகிறேன். முதல்ல பண மசோதா என்னன்னா, இந்திய பார்லிமெண்ட்டில் லோக்சபா ராஜ்யசபான்னு இருக்கிறது. லோக்சபா என்பது நம்ம எம்பி, அதாவது வாக்கு செலுத்தி எம்பியாக தேர்வு செய்யப்பட்டவர்கள் இருப்பார்கள். அது மக்களவை என்று சொல்கிறோம். மாநிலங்களவை இருக்கு ராஜ்யசபா. இந்த மணி பில்லை பொறுத்தவரையில் ஒரு 7 அம்சங்கள் கொண்ட மசோதாக்களை, சட்டங்களை நிறைவேற்றுவதற்காக லோக்சபாவில் மட்டும் அதை விவாதம் பண்ணால் போதும். லோக்சபாவில் அறுதி பெரும்பான்மையாக பெரும்பான்மை எம்பிக்கள் வாக்களித்து விட்டால் அந்த சட்டம் நிறைவேறிடும், அந்த மசோதா நிறைவேறிடும். அப்படிப்பட்ட வரையறைக்குள்ள வர்றதுதான் money bill என்று சொல்வார்கள். உதாரணமாக ஒரு டேக்ஸ், இன்கம் டேக்ஸுடைய ரேட்டை ஏற்றணுமா இறக்கணுமா அப்படிங்கிறத வந்து ராஜ்யசபாவில் வச்சு என்ன செய்ய தேவையில்ல, அவங்களுடைய வாக்குகளோ ராஜ்யசபா மெம்பருடைய அந்த ஒப்பீனியனோ தேவையில்லை. ஒப்பீனியன் எடுத்துக்கொள்ளலாம், சஜஷன் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் 14 டேஸ் டைமுக்குள்ளே நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்கலாம், விவாதம் பண்ணிக்கலாம். அந்த money bill என்று ஒரு பிரதமரோ உள்துறை அமைச்சரோ ஒரு ஃபைனான்ஸ் மேனேஜரோ ஃபைனான்ஸுடைய மினிஸ்டரோ வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது, தாக்கல் செய்யும்போது ராஜ்யசபா உறுப்பினர்கள், மாநிலங்களவை உறுப்பினர்கள் வந்து அதை மாற்றக்கூடிய அதிகாரம் இல்லை. இதுதான் நடைமுறையில் உள்ளது. ஆனால் மோடி, அமித்ஷா, மோகன் பகவத் இந்த ஆட்சி வந்த பிறகு மோடி சர்க்காரில் ராஜ்யசபாவில் டிஸ்கஷனே இல்லை, லோக்சபாவில் டிஸ்கஷன் இல்லையே, பிரதமர் வரமாட்டாரே. இப்போ மைனாரிட்டி மோடி கவர்மெண்ட் வந்த பிறகு தானே மோடியை பார்க்க முடியுது பார்லிமெண்ட்டில். அப்புறம் 7 அம்சங்கள் இருக்கிறது. உதாரணமாக கவர்மெண்ட் சப்சிடி, எம்பிக்களுக்கு எவ்வளோ சேலரி கொடுக்கறது, ஒரு எம்எல்ஏக்கு எவ்வளோ சேலரி கொடுக்கறது, இது போன்ற வரவு செலவு கணக்குகள், இதையும் வந்து மசோதா, இந்த பண மசோதாவில் மணி பில்லை, ஃபைனான்சியல் பில்லை கொண்டு வரலாம். அதுபோல் கவர்மெண்ட்டுக்கு தேவையான ஒரு கொள்முதல் பண்ணுறாங்க, ஒரு எக்ஸ்சேஞ்சு, இது போன்ற விவகாரங்கள்லாம் என்ன செய்யும், மணி பில்லை கொண்டு வரலாம். டேக்ஸ் விவாதமாக, அதுபோல் பட்ஜெட்டு, டேக்ஸ் லாஸ், அதாவது வரி சம்பந்தமான சட்டங்களை நிறைவேற்றுறது, பட்ஜெட்டு நிறைவேற்றுகிறது, இது போன்ற விஷயங்கள்லாம் இந்த money bill பண மசோதா என்று வரும். நீங்கள் கேட்டுறக்கூடாது. அப்போ ரஃபேல் விமானங்கள்லாம் வாங்கினாங்களே, அது வந்து பணத்துக்கு உள்ள டீலிங் தானே, அது நிறைய பிரச்சனைலாம் போச்சே, அப்போ அதெல்லாம் வந்து மணி பில்லை தான் கொண்டு வந்தாங்களா? ஏன்னா அது டிஃபென்ஸ் வராது. டிஃபென்ஸை பொறுத்த வரைக்கும் தனி சட்டம் அதுக்கே.
அது ஒரு தனி செக்டர்.
அது ரெண்டு கவர்மெண்ட் இப்போ வந்து ஃப்ரான்ஸ்லேருந்து ரஃபேல் விமானங்களை வாங்கினாங்கன்னா இந்தியன் கவர்மெண்ட்டும் ஃப்ரான்ஸுடைய கவர்மெண்ட்டும் ஒரு ட்ரீட்டி, ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் வாங்குகிறது. அப்போ இதுதான் மணி பில்லுங்கிறது. இப்போ உதாரணமாக ஆதார், நிறைய சட்டங்கள் இருக்குல்ல, CAA, NRC, NPR சட்டங்கள் நிறைவேற்றினாங்க, வேளாண் திருத்த சட்டங்கள் பண்ணிட்டாங்க. இதையெல்லாம் மணி பில்லில் கொண்டு வர முடியாது, புரியுதா? அப்போ விவாதம் நடத்தணும், ஓட்டு போடணும், மெஜாரிட்டியாக ரெண்டு சபையில் ரெண்டு அவையிலும் மெஜாரிட்டி வேணும். இது இல்லாத குறிப்பாக ஒரு 7 அம்சங்கள் இருக்குல்ல, ஆர்டிகல் 110 இந்திய அரசியல் சட்டத்தினுடைய ஆர்டிகல் 110 110 விதியின் கீழே அதை வரையறுத்துருக்காங்க, என்னதெல்லாம் வந்து மணி பில்ல வரும் அப்படின்னு. இதுக்காகவே சட்டமே ஏற்றிருக்காங்க. இதுக்காகவே அந்த சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா 2017 அவங்க இயற்றின சட்டம் ஃபைனான்ஸ் ஆக்ட் 2017 நிறைய அமெண்ட்மெண்ட்லாம் பண்ணாங்க. இதுதான் வந்து புரிஞ்ச, அதாவது லோக்கல் ஒரு லேமன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு சாதாரண அடுத்தது மக்கள் கூட புரிந்து கொள்ள வேண்டும் சொன்னால் money bill அந்த 7 விஷயம்பா. டேக்ஸு, பட்ஜெட்டு, டேக்ஸ் லாஸு, இந்த மாதிரியான சேலரி போடுறது, இந்த மாதிரியான சட்டங்களுக்கு வந்து லோக்சபாவில் உள்ள எம்பிக்கள் மட்டும் என்ன செய்யணும், வாக்கு செலுத்தணும். ராஜ்யசபாவில் என்ன செய்ய மாட்டாங்க, அது வாக்கு செலுத்த வேண்டியதில்லை. இதுதான் money bill. இப்படி புரிஞ்சுட்டா சிம்பிளாக இருக்கும்.
இப்போ அந்த விஷயத்துல இப்போ சேஞ்ச் கொண்டு வரதன் மூலமாகவும் இப்போ அவங்க ஏற்படுத்த நினைக்கிற அந்த சேஞ்சஸ் இல்லை அதற்கு எதிராக தொடரப்பட்ட இந்த வழக்கு, அதில் நீதிபதி சொன்ன இந்த முடிவு அப்படிங்கிறது என்ன மாதிரியான மாற்றங்களை கொண்டு வரலாம், எந்த விஷயத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்க பார்க்கிறது?
என்ன பிரச்சனைனா, அந்த லாஸ்ட்டு மோடியுடைய கடந்த 10 ஆண்டு ஆட்சி காலத்தில் இந்த லூப்புகளை பயன்படுத்தி, இந்த money bill அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பயன்படுத்தி தங்களுக்கு தேவையான சட்டங்களை எல்லாம் நிறைவேற்றினாங்க. எதை எடுத்தாலும் money bill. உங்கள் பாக்கெட்டில் இருக்கிற, என்னுடைய பாக்கெட்டில் இருக்கக்கூடிய ஆதார் கார்டு இருக்கு பாருங்க, இந்த ஆதார் சட்டம்னு கொண்டு வந்தாங்க, அது கூட மணி பில்லை தான் கொண்டு வந்தாங்க. ஆதார் கார்டுடைய சட்டங்களுக்கும் மணி பில்லுக்கும் பண மசோதாவுக்கும் என்னையா வந்து சம்பந்தம்னு சொல்லி அன்றைக்கு மூத்த பார்லிமெண்டரியராக இருந்த சிதம்பரம் வந்து கேட்டார். நான் ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருந்திருக்கேன், பல தடவை இருந்திருக்கிறோம், எனக்கே இது புரியல, எப்படி நீங்கள் ஆதாரம் கொண்டு வந்து நீ மணி பில்லை கொண்டு வந்து விவாதம் இல்லாமல் நிறைவேற்றிருக்கிறீங்க சொல்லி கேட்கும்போது இவங்க சொன்னாங்க. பதில் என்ன தெரியுமா? உள்துறை அமைச்சர் அமித்ஷா, கேஒய்சியில் நீங்கள் பயன்படுத்தவில்லையாங்கிறார். பேங்க் அக்கௌண்ட்டில் நோ your customer இருக்கு இல்லையா, அதுக்கு நீங்கள் ஆதார் கார்டை கொடுக்க மாட்டீங்களோ? மானியம் வந்து கேஸ் சிலிண்டர், வீட்டுக்கு தேவையான எரிவாயு உருண்டை சிலிண்டருக்கு கூட நீங்கள் ஆதார் கார்டை கொடுக்கலாம். இப்படி வாதம் வைத்தார். 2019 அன்னைக்கு ரஞ்சன் கோகோய்லாம் இருந்தார், சீஃப் ஜஸ்டிஸாக இருந்தார். வழக்கெல்லாம் போட்டாங்க. அப்போ வந்து ரஞ்சன் கோகோய் வந்து பிஜேபி ஆளு தானே, அவர் என்னத்தை சொல்ல போகிறாரு? பாபர் மசூதி தீர்ப்பு தான் பார்த்தோமே.
பாபர் கோயில் அப்படி ஒன்றும் இல்லை, ஆர்காலஜி சர்வே இந்தியா வந்து எந்த மாதிரியான எந்த ப்ரூஃபும் தரவில்லை, கோயிலை உடைச்சிட்டு பள்ளிவாசலாம் கட்டலை, இருந்தாலும் நீங்கள் விட்டு கொடுங்கன்னு சொல்லிட்டு தான் பிஜேபி சேர்ந்தார். அப்படிப்பட்ட ஒரு சீஃப் ஜஸ்டிஸ் இருந்தார். இப்போ அப்படி இல்லை, சந்திரசூட் இருக்கிறார், மண்டையில் கொட்டக்கூடிய வந்து உச்சநீதிமன்ற நீதிபதி இருக்கார். இப்போ ஆதார் விஷயத்தில் வரும்போது நிறைய பிரச்சனை. என்ன கேட்டாங்க தெரியுமா கேள்வி காங்கிரஸில்? அப்போ காங்கிரஸுடைய பேச்சு இந்த அளவுக்கு வலிமையாக வெளியே வரலை. இந்த சிஏஏ என்ஆர்சி என்பிஆர்னு சொல்லி நாட்டையே அல்லோல கொள்ளப்பட்டாங்க. யார் இந்திய குடிமகன், யார் இந்திய குடிமகன் இல்லை, வெளிநாட்டிலேருந்து வரக்கூடியவங்கெல்லாம் எப்படி அந்த பிரச்சனை ஓடிச்சுல்ல. அதில் காங்கிரஸில் உள்ள மூத்த இந்த கபில் சிபல் கேட்டார். இன்னைக்கு வந்து வழக்கு தொடர்ந்திருக்கக்கூடிய கபில் சிபல் கேட்டார், ஆதார் கார்டை காமிச்சா போதுமா ஐயான்னு கேட்டார். இல்லை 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 இல்லை, ஆதார் கார்டெலாம் காமிக்கக்கூடாது. அப்போ எதுக்கு அந்த யூனிக் ஐடென்டிஃபையரு? ஆதார் கார்டு தான் சரியான கார்டுன்னு சொல்லி வாதம் பண்ணி இந்த சட்டத்தை நிறைவேற்றிருக்கீங்க. ஆதார் கார்டு இல்லாண்டா இந்திய குடிமகன் இல்லைன்னு என்ன செய்யறதுன்னு சொல்லி கேட்டாங்க. பதில் இல்லை. நீங்கள் 1985 முன்னாடி பிறந்தீங்களா? உங்களுடைய அப்பா யார், அப்பாவுடைய அப்பா யார், உங்கள் பாட்டன் யார், முப்பாட்டன் யார், இதையெல்லாம் நீங்கள் சொல்லணும், உங்கள் வீட்டு பத்திரத்தெல்லாம் கொண்டு வரணும் அப்படிலாம் சொன்னாங்க. அப்போ இது கேலி பொருளாக இருந்தது. இந்த ஆதாருடைய சட்டத்தை நான் டெப்த்தாக பேசணும். ஏன்னா மணி பில்லை கொண்டு வந்து இந்த ஆதார் சட்டத்தை ஆதார் பண்ணுவாங்களா? கடைசியில் ஒரு 2 இயர்ஸில் என்ன சொல்லிட்டாங்க, ஆதார் கார்டுடைய அந்த டீட்டெயில்ஸ் இருக்கு பாருங்க, அதெல்லாம் அழிஞ்சு போச்சான். அடப்பாவிகளா, இவ்வளோ பெரிய மணி பில்லில் கொண்டு வந்து ஒரு சட்டத்தை ஏற்றின ஒரு மிக முக்கியமான ஒரு இதில் வந்து ஹேக் பண்ணிட்டாங்க, ஆதார் சர்வையெல்லாம் ஹேக் பண்ணிட்டாங்கன்ட்டு கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாமல் என்ன செஞ்சாங்க, அறிக்கை எழுதிட்டதெல்லாம் பார்த்தோம். ஆக இந்த ஆதார் மாய் விஷயங்களெல்லாம் மணி பில்லை கொண்டு வந்து ஒரு கேலி பொருளாக்குற விஷயத்தை நம்ம பார்த்தோம். இது ஒரு ஜாலிக்காக செய்கிறது. ஒரு திரைப்படம்னு சொன்னால் கொஞ்சம் குணச்சித்திர நாடகம் இருக்கும், கொஞ்சம் அழுக வர மாதிரி சீனி இருக்கும், வடிவேலு விட்டு காமெடிலாம் இருக்கும் இல்லையா? இது காமெடி பீஸு. நாமெல்லாம் என்னையா காமெடி பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஃபைனான்ஸ் ஆக்ட் 2017 வந்து என்ன செய்கிறாங்க, அமெண்ட்மெண்ட் பண்ணுறாங்க. அதில் இல்லாத பொல்லாத விஷயத்தெல்லாம் போட்டு டேக்ஸ் எல்லாம் குழப்பி இப்படி நிறைய வந்து அதில் மேட்ரு பண்ணதைத்தான் இன்றைக்கு என்ன செஞ்சுருக்காங்க, மேட்ருலாம் வெளியே பூனைக்குட்டி வெளியே வந்துட்டுங்கிற மாதிரி இன்றைக்கு மைனாரிட்டி மோடி அரசாங்கம் அமைந்ததுனால குறிப்பாக ராஜ்யசபாவில் வந்து அவங்களுக்கு 245ல் 116 தான் இருக்குது, 129 காங்கிரஸ் தான் இருக்குது. காங்கிரஸ் அங்கே மெஜாரிட்டியாக, இந்தியா கூட்டணி மெஜாரிட்டியாக இருக்குது. இந்த நிலையில் லோக்சபாலையும் வந்து 240 மைனாரிட்டியாக தான் இருக்கிறாங்க. ஒரு மசோதா மணி எக்ஸ்சேஞ்ச் சொல்லியோ பண மசோதான்னு சொல்லி நீங்கள் நிறைவேற்றுனீங்கன்னா வலது கையில் சந்திரபாபு நாயுடையும் இடது கையில் நிதிஷ்குமாரையும் பிடிச்சிட்டு தான் போகணும் மோடி. அப்போ ஊன்றுகோல் தேவைப்படுகிறது. இந்த நிலையில்தான் கபில் சிபல் கரெக்டாக கேட்ச் பண்ணுறார். சந்திரசூட்டில் போய் என்ன பண்ணுறாரு, அவர் வந்து chief justice of supreme court அவர்கிட்ட ஒரு புள்ளியை போடுறாரு. அவர் மட்டும் இல்லை, அபிஷேக் மனு சிங்வி, அப்புறம் ஜெயராம் ரமேஷ், இப்போ இவர்கள் எல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு பில் போடுறாங்க. லிட்டிகேஷன் பண்ணும்போது சந்திரசூட் ஐயா என்ன சொல்லிட்டாரு, கொஞ்சம் இருங்க, நான் 7 டிவிஷன் பெஞ்ச் 7 நீதிபதிகளோட அமர்வில் நான் வந்து இதை விசாரிக்கிறேன் என்று சொல்லிவிட்டார். இதே ஆர்குமெண்ட் எங்கே நடக்குது? பர்திவாலாட்ட நடக்குது. யாரையும் விட்டு வைக்கல இவங்க. சுப்ரீம் கோர்ட்டுடைய அடுத்த உச்ச நீதிமன்றம் பெரிய நீதிபதி பர்திவாலா அவர்களிடம் இந்த விஷயம் போகிறது. அதே போல் வந்து மிஸ்ரா, மனோஜ் மிஸ்ரா நீதியரசர், அவர்கிட்டையும் இதே ஆர்குமெண்ட், இது சூடாக கிளப்புறாங்களே என்ன மேட்ருன்னு தெரியலையே என்று சொல்லித்தான் இன்றைக்கு சீஃப் ஜஸ்டிஸ் வந்து ஒரு அருமையான ஒரு தொடக்கம், ஒரு முடிவின் தொடக்கத்தை தொடங்கி வச்சிருக்கார். மணி பில் என்றால் என்ன? மணி பில்லுக்கு வந்து நம்முடைய லோக்சபாவுடைய ஸ்பீக்கர் அவர் சபாநாயகர் தான் முடிவு பண்ணணுமா, முடிவு பண்ண முடியாதா? ஜுடிஷியல் ரிவ்யூ சுப்ரீம் கோர்ட்
இல்லை, அந்த பாயிண்ட் எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றுங்க சார். சபாநாயகரனுடைய செயல்பாட்டில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த ஒரு பாயிண்ட் எப்படி?
முதுகெலும்பை முறிக்கக்கூடிய ஒரு ஆர்குமெண்ட்டு. அது நீங்கள் கரெக்டாக கேட்சப் பண்ணி கேட்குறீங்க. அதுதான் உயிர் நாடியே. Whether Lok Sabha speaker can decide certain bill is a money bill or not அப்படிங்கிறத ஒரு ஆர்குமெண்ட். அப்போ அதுக்கு சிஜே என்ன சொல்றாரு, ஒரு மசோதாவை வந்து அது பண மசோதாவா இல்லையா என்பதை முடிவு செய்ய வேண்டிய இடத்தில் யார் இருக்கணும்? லோக்சபா ஸ்பீக்கராக இருக்கணும், அவர் முடிவு பண்ணுறதா அல்லது சுப்ரீம் கோர்ட் முடிவு பண்ணுறதா? ஜுடிஷியல் ரிவ்யூக்கு நான் கொண்டு வரணுமா எங்களுக்கு ஆட்சேபனை இருந்தால் அப்படிங்கிற பாயிண்ட் வெரி வைட்டல் பாயிண்ட். இதுக்கு தான் அந்த 7 டிவிஷன் பெஞ்சு உட்கார்றாங்க, அரசியல் சாசன அமர்வு உட்கார்றாங்க. ஏன்? இது அரசியல் சாசன சட்டம் வழங்கிய ஒரு மேட்ரு. ஆர்டிக்கிள் 110 கீழ் தான் இந்த பில்லாம் என்ன செய்கிறோம், அவங்களுக்கு வந்து லோக்சபாக்கு பவர் கொடுத்துருக்குறோம். ஏன்னா இதை விஷயத்தை பெரிய அளவுக்கு டிஸ்கஸ் பண்ண தேவையில்லைன்னு டிஸ்கஸ் பண்ணணும். ராஜ்யசபாவில் டிஸ்கஸ் பண்ணலாம், ஒப்பீனியன் எடுத்துக்கலாம், சரியா தப்பா விவாதிக்கலாம். ஆனால் ஓட்டிங் கொண்டு போட முடியாது. ஆனால் மோடி சர்க்கார் என்ன பண்ணிட்டு, ராஜ்யசபாவே தேவையில்லையா எங்களுக்கு, அதே லோக்சபாவே தேவையில்லை மோடிக்கு. 8:30 மணிக்கு டிவிக்கு முன்னாடி வர வேண்டியது, ஹமாரா ஹே ஹமாரா தேஸ் ஹே மேரா படா படா ஆத்மி ஹேன்னு சொல்லிட்டு 500 நோட்டு செல்லாதுங்க, முடிஞ்சு போச்சு. டிமானிட்டைசேஷனு ஹோட்டல் என்னமா இல்லையா அப்படின்னு ஆட்சி நடத்துனாங்க. இனி அப்படி நடத்த முடியாது என்பதைத்தான் இந்த டிஸ்கஷன் சொல்கிறது. மிக முக்கியமாக கடந்து சென்று விட்டார்களோ ஊடகங்கள் என்று நான் கருதுகிறேன். இப்போ தமிழ்நாட்டு ஊடகம்லாம் எங்கே எப்படி இருக்கு? ஆம், அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை நோக்கி ஃபுல்லாக இருந்தாங்க. அடுத்து என்கவுண்டரை நோக்கி என்கவுண்டர் பண்ணிட்டாங்கன்னு இருக்கிறாங்க. அப்போ இந்த பரபரப்பில் இருக்குது. இப்போ மின்சார கட்டண உயர்வு அது ஒரு பக்கம் ஓடிக்கொண்டிருக்கிறது. இது பேசப்பட வேண்டும். இன்றைக்கு அவன் பயப்படுறானா இல்லையா? ரீபப்ளிக் டிவி வந்து கதறான், டைம்ஸ் now கதறுகிறார்கள். ஏன்? இது அடி வயிற்றில் கையை வைத்த சப்ஜெக்டு. மணி பில்லாம் வந்து பிரச்சனைக்குரியது என்று சொன்னால் இவர்கள் money bill money bill money bill, பண மசோதா பண மசோதா என்று ஏற்றி வச்சிருக்காங்களே, அத்தனையும் அடி வாங்கும். ஈடிக்கு கூட பிரச்சனையாக வரும்.
ஈடிக்கு எந்த மாதிரியான பிரச்சனை?
அதாவது இவங்க மணி பில்லை வந்து ஒரு 2-3 விஷயங்கள் சொல்கிறாங்க கேளுங்களேன். ஆதாருக்கு இது மாதிரி ப்ரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்ட்ரிங் இந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க, ஆக்டை. அதுக்கு கீழே தான் இடி இருக்கிறது. இப்போ இந்த சாதிக்கு ஜாபர் சாதிக்கா அப்படி வழக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஜாபர் சாதிக்கு நீதிமன்றம் பிணை கொடுக்கிறது, மற்ற டெல்லி பாட்டியாலா நீதிமன்றம். உடனே இடிபி என்ன செஞ்சாங்க, நாங்கள் வந்து இவர் அன்னை செலாவணியில் பிரச்சனை பண்ணியிருக்காரு, இவர் வந்து மணி லாண்ட்ரிங் ஆக்டுக்குள்ளே கொண்டு வரணும், இவரை கஸ்டடி எடுக்கணும், ஆஸ்திரேலியாவுக்கு பணம் அனுப்பியிருக்காரு, நியூசிலாந்துக்கு அனுப்பியிருக்கிறாரு, இப்படி எல்லாம் சொல்லி அவருக்கு ஜாமீன் வழங்கப்பட்ட நிலையில் இந்த இடியை கொண்டு போய் என்ன செஞ்சாங்க, இன்டர்வீன் பண்ணி இன்னைக்கு ஜூலை 29 வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் சாதிக்கு, ஜாஃபர் சாதிக்கா அவர் வந்து அவருடைய கஸ்டடியில் இருக்கணுங்கிறாங்க. எவ்வளோ பவர் பற்றிலாம் ஒரு உயர்நீதிமன்றம் என்சிபி கேஸு, ஒரு தேசம் முழுவதும் பேசப்பட்ட கேஸில் ஒரு ஆளுக்கு வந்து ஜாமீன் கிடைக்குதுன்னா அதையே தடுத்து நிறுத்தி எங்களுக்கு டைவர்ட் பண்ணுற அளவுக்கு இடிக்கு பவர் எப்படி வந்துச்சு? இந்த பவர் கொடுத்தது யாருன்னா இந்த மணி லாண்டரிங் ஆக்டில் தான். இப்படி பண்ணலாம், இன்டர்வியூ பண்ணலாம், விசாரிக்கலாம், கஸ்டடி எடுக்கலாம். இது எல்லாம் எங்கே பாஸ் பண்ணப்பட்டுச்சு? மணி பில்லாக பாஸ் பண்ணப்பட்டுச்சு. இப்போ யாருக்கு எதிராக செயல்படுகிறது? எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சருக்கு எதிராக, எம்பி எம்எல்ஏக்கு எதிராக செயல்படுது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த மாதிரி இது அரசியல் தானே. அதுக்காக நான் வந்து அந்த அவர் பேர் என்ன சாதிக்கா, ஜாபர் சாதிக்கு வந்து குற்றவாளியாக அது நமக்கு தேவையில்லை, அது கோர்ட்டு முடிவு பண்ணட்டும். நமக்கு ஜாபர் சாதிக்கு என்ன இருக்கிறது? ஆனால் இப்படிப்பட்ட ஒரு பவரை வந்து கொடுக்க காரணம் இந்த மணி. இப்போ இந்த பிஎம்எல் ஆக்ட் இருக்கு இல்லையா, இது கொஸ்டின் ஆகும். இப்போ மணி பில்லு அப்படி தான் கொண்டு வந்தாங்க. இதுக்கு மணி பில்லுக்கு என்ன இருக்குன்னு கேட்கும்போது, ஆமாம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணியிருக்காங்கல்ல, இங்கேருந்து காசை கொண்டு அங்கே கொடுக்குறாங்கல்ல, அங்கேருந்து காசை வாங்குறாங்கல்ல, கடத்துறாங்கல்ல, ஹவாலா பண்ணுறாங்கல்ல, அதனால நாங்கள் மணி பில்லை கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்களா. இப்போ டிஸ்கஸ் பண்ணாத, ஏன்னா அது வந்து ஃபைனான்ஸ் ஆக்டுக்குள்ளே அமெண்ட்மெண்ட் பண்ணாங்க. அப்போ இவங்க பண்ண அமெண்ட்மெண்ட்டில் சட்ட திருத்தத்தை எல்லாம் ஒரு கேள்விக்குறியாக்கும் போது என்னென்ன சட்டங்கள்லாம் இவங்க பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு லிஸ்ட் ஒன்று வர வேண்டியிருக்கு. அந்த இடத்தில் நம்முடைய தேர்தல் பத்திர வழக்கு, தேர்தல் பத்திரத்தை எங்கே எதில் டிஸ்கஸ் பண்ணணும்? தேர்தல் பத்திரத்துக்கும் இந்த மணி பண மசோதாவுக்கு எப்படிங்க லிங்க் பண்ணீங்க? எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்குது. எந்த அளவுக்கு ஒரு வந்து வரமை மீறிய செயல் பாருங்க. தேர்தல் பத்திரம் என்பது தன்னுடைய ஒருத்தன் தன் கட்சிக்காரன் தன்னுடைய கட்சிக்கு நன்கொடை அளிக்கிறது, அதானே மேட்ரு. இதற்கும் பண மசோதாவில் எப்படி கொண்டு விவாதிப்பீங்க? அதை எப்படி நிறைவேற்றினீங்க நீங்கள்? அது செய்யலாம், தேர்தல் பத்திரம் பண்ணலான்னு.
இது மாநிலங்களையும் கூப்பிட்டுலாம் நீங்கள் விசாரணை நடத்திருக்கணும், வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கணும். அதே செய்யலை. இப்போ வந்து அந்த தேர்தல் பத்திரம் மேட்ரும் ஏற்கனவே பூதாகரமாக வெடிச்சு கிடந்துச்சு. தேர்தல் பத்திரத்தில் வந்து இந்த இவங்க பண்ண அத்தனை ஊழல்களும் அத்தனை முறைகேடுகளும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவே வளர்ச்சி போட்டு புழிஞ்சு எடுத்த மேட்டரெல்லாம் வந்து நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம். இப்போ அந்த இடத்துல இப்போ இதையும் சேர்ந்து தோண்ட போகிறோம் அப்படிங்கிறாங்க. இந்த அளவுக்கு போய் நிற்கிறது. ஏற்கனவே ஒரு வழக்கு 2019 இந்த ரோஜர் மேத்யூ அந்த வழக்கு வந்து மிக முக்கியமாக பேசப்பட்ட வழக்கு 2019. அந்த வழக்குடைய தீர்ப்புகள், அதில் பேசின சைட்டேஷன்ஸு, அது போட்ட நிறைய வாத குறிப்புகள்லாம் இன்றைக்கு எடுத்து பேசப்பட்ட இருந்துச்சு. அப்போ ரோஜர் மேத்யூ போட்ட அந்த வழக்கு சரியான வழக்கு தானா? 2019 இவங்க வந்து மிருக பலத்தில் இருந்ததுனால பிஜேபி வாயடைக்கப்பட்டாரா? அந்த வழக்குடைய விஷயத்தை தோண்டி எடுங்க என்று இன்றைக்கு உச்சநீதிமன்றத்துடைய அமர்வில் வந்து சொல்லும் பட்சத்தில் பண மசோதாவில் வந்த அனைத்து சட்டங்களும் ரத்து செய்யப்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது.
இப்போ இந்த பண மசோதா பற்றி பேசுறதுனால இதில் நான் நிறைவாக கேட்கணும்னு நினைக்கிறது, இது ஒரு சாமானிய மக்களுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு பெரிய மாற்றத்தையோ விளைவுகளையோ தாக்கத்தையோ பாதிப்புகளையோ ஏற்படுத்தும்?
நான் கேட்குறேன், ஆதாரம் எடுத்துக்கிறேங்க. நீங்கள் ஆதாரை மணி பில்லை கொண்டு வராமல் நீங்கள் ஒரு சாதாரண சட்டமாக விவசாய சட்டத்துக்கு கொண்டு வந்தீங்களா, அந்த மாதிரி டிஸ்கஷன் பண்ணியிருந்தா இது தேவையா இல்லையா, இதுக்கு மக்களுக்கு தேவையான வந்து என்ன பிரச்சனைகள் இருக்கிறது என்று சொல்லியிருக்கலாம். இந்த ஆதார் கார்டை எடுத்துக்கிறேங்க. இப்போ எனக்கு இங்கே ஒரு ஆதார் கார்டு இருக்குன்னு வைங்களேன், இன்னொரு இடத்துல ஆதார் கார்டை எடுக்க முடியுமா முடியாதா, இந்த கேள்வி இருக்கா இல்லையா? வடநாட்டு தொழிலாளிகள் வர்றாங்க, தமிழ்நாட்டில் வந்து அவங்க வேலைக்காக வருகிறாங்க. அவங்க கையில் பாருங்கள், எல்லாம் சென்னை, நுங்கம்பாக்கம், வளசரவாக்கம், அண்ணா நகர் அட்ரஸுங்க. எப்படிப்பா நீ உனக்கு எந்த ஊருப்பா? எனக்கு வந்து அஸ்ஸாமு, யூபி, பீகாருங்கிறாங்க. எப்படி இந்த அட்ரஸ் போட்டிருக்க கேட்டால், நீங்கள் வாடகை கூட ரெண்டல் ஹவுஸில் இருக்கேன். சரி, ரெண்ட் ஹவுஸ் இருக்காப்பா, அது உனக்கு ஒரிஜினல் ஐடி கிடையாது, அது எப்படி தந்தாங்க? அதெல்லாம் தந்துடுவாங்க, நாங்கள் ஃபிங்கர் பிரிண்ட் வச்சுட்டோமேங்கிறோம். இப்போ ஏற்கனவே இன்னொரு ஆதார் கார்டு எங்கே இருக்குது? அது அங்கே இருக்குது. என்னது இது? ஒரே பேரில் ரெண்டு ஆதார் கார்டா? அப்போ யூனிக் ஐடென்டிஃபை டெஸ்ட் பண்ண மாட்டீங்களா? ஒரு பிரச்சனையே வந்துச்சா இல்லையா? அந்த ஆதார் கார்டை வைத்துக்கொண்டு ரேஷன் பொருட்கள் வாங்கினாங்களா இல்லையா? ரேஷன் கார்டை போட்டு தமிழ்நாட்டுடைய ரேஷன் கடையில் வந்து ரேஷன் பொருட்கள் வாங்கினாங்களா இல்லையா வடநாட்டவர்கள்? இதை வைத்துக்கொண்டு கிட்டத்தட்ட 1 கோடி பேருக்கு வந்து இங்கே உள்ளே வந்துட்டாங்க. என் அண்ணன் சீமாலாம் கத்துனார், கிட்டத்தட்ட 1-1.5 கோடி பேர் வந்து இங்கே வாக்குரிமை பெற்றிருக்காரு வடநாட்டு உள்ளவங்க. காரணம் எது? இந்த ஆதார் கார்டு. இதை நீங்கள் எங்களுடைய குரலுடைய நசுக்காமல் எங்களை கேட்டு தான் சொல்லி தந்திருப்போம். உங்களுக்கு தான் ஒன்றும் தெரியாத, நீங்கள் வந்து இவிஎம்ல தானே ஆசைக்கு வந்திருக்கீங்க, பிஜேபி சொல்லிக்கிறேன். இதை சொல்லியிருந்தால் காங்கிரஸ் சொல்லி தந்திருக்கும். எப்போ அந்த ஆதார் விஷயத்தை நாங்கள் தான் ப்ரொப்போஸ் பண்ணோம், இதை கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, யூனிக் ஐடென்டிஃபை பண்ணால் மாற்ற இந்தியா மாதிரி இல்லை 140 கோடி மக்களுக்கு அப்படி ஜஸ்ட் லைக் தட்னு என்ன செய்ய முடியாது, கொடுக்க முடியாது. இது ஒன்று.
இந்தியா உள்ளவங்க பல கோடி பேர் வந்து வெளியில் இருக்காங்க, நாட்டை விட்டு வெளியில் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு செர்டன் பீரியட் கொடுக்கணும். ஒரு 20 இயர்ஸ் 10 இயர்ஸ் கொடுத்தாதான் அது வந்து சரி செட் ஆகும். எப்படி நிறைய பேர் பெர்மனன்ட் ரெசிடென்ஸாக இருப்பாங்க, ஓசியாக இருப்பாங்க, ஓசியை எடுத்து வச்சுருப்பாங்க. இந்தியாவுடைய குடிமகனாக வெளிநாட்டில் வசித்து கொண்டிருப்பார்கள், டுவல் சிட்டிசன் வச்சுருப்பார்கள். இவர்களுக்கெல்லாம் ஆதார் கார்டு எங்கே எப்படி நீங்கள் ப்ரொவைட் பண்ணுவீங்க? அவங்க எந்த இதில் கொண்டு வருவாங்க? அப்புறம் குழந்தைகளுக்கு 5 வயதுக்கு கீழே உள்ள குழந்தைகளுக்கு ஆதார் கார்டு இப்போ ஃபிங்கரே பரியாது, என்ன பண்ணுறது அவங்களுக்கு? இப்படிப்பட்ட நிறைய குளறுபடிகள் பாதிச்சா இல்லையா? கிராமங்களில் இன்னுமே ஆதார் சென்டர் இல்லாத இடங்கள் இருக்கிறது. இந்தியா ஃபுல்லாக கிராமங்கள் தான். நீங்கள் 100% ஆதார் கொடுத்துட்டீங்களா? 100% நீங்கள் ஆதார் கொடுத்துட்டீங்கன்னா அப்போ நீங்கள் ஆதார் கார்டை வைத்து நீங்கள் ஓட்டிங் மிஷினில் நீங்கள் இது பண்ணுங்களேன். யார் யாரெல்லாம் வந்து ஓட்டு போடுறாங்களோ ஆதார் கார்டை வைத்து நம்ம ஓட்டு போடலாமே, செஞ்சீங்களா? இல்லை. அப்போ கிராமங்களுக்குரிய மக்கள் இன்னுமே ஆதார் கார்டு வாங்காமல் இருக்காங்க. அப்போ இந்த சூழ்நிலையில் இந்த டிஃபிகல்ட்டிஸ் எல்லாம் எடுத்து சொல்வதற்கு நமக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிட்டு, காரணம் அந்த மணி பில்லு. மணி பில்லை கொண்டு வந்து ஆதாரை கொண்டு நிப்பாட்டி எந்த விதமான இதுவும் விவாதம் நடத்தப்படாமல் மெஜாரிட்டியின் அடிப்படையில் நிறைவேற்றதுனால அந்த ஆதார் பின்னாடி வந்து இந்தியாவே போதும் பார்க்குறேன். எதை எடுத்தாலும் ஆதார், ஆதாரையும் கேஸ் சிலிண்டர் நம்பரையும் இணைக்கிறோம், ஆதாரையும் பேங்க் அக்கௌண்ட்டையும் இணைக்கிறோம். எல்லாம் கியூ நின்று கஷ்டம் தானேங்க மக்களுக்கு. கேள்விக்காக நான் பதில் சொல்கிறேன்.
ஸோ இப்போது இந்த விஷயத்தில் உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த நகர்வின் மூலமாக இப்போ இதில் ஃப்யூச்சரில் நடக்க போகிறது அப்படிங்கிறது வந்து இப்போ முழுசாக விசாரணை நடத்தப்படும் போது என்ன மாற்றங்கள் நடக்கலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இப்போ ஃபைனலி
கடுமையான வாதப்பிரதி நடக்கும், அமளி துமளி நடக்கும். சரியா? 2017 சட்டம் இருக்குல்ல, ஃபைனான்ஸ் ஆக்ட். இந்த ஃபைனான்ஸ் ஆக்ட் கீழே எந்த எந்த மசோதாக்களுக்கு ஃபைனான்ஸ் ஆக்ட் ப்ரொவைட் பண்ணுறது, எவ்வளோ அமௌண்ட் ப்ரொவைட் பண்ணுறது, சப்சிடிஸ்லாம் எப்படி பண்ணிக்கொள்வது, இது எல்லாமே அதில் இருக்குது. இது எல்லாம் மாற்றம் செஞ்சுருக்காங்க, கடுமையான மாற்றங்கள். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா income tax, universal social charge, corporation tax, capital gains, excise, sugar sweet அந்த டேக்ஸுகள், value added tax, VAT, stamp duties, கோர்ட்டில் இருக்கக்கூடிய ஸ்டாம்ப் வரைக்கும் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. கேபிட்டல் அக்யூசேஷன், சிஏடி, இப்படி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை அவங்க அமெண்ட்மெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. 20க்கு மேற்பட்ட அமெண்ட்மெண்ட் நடந்திருக்கிறது. இப்போ அதையெல்லாம் கொஸ்டின் ஆகும், இது சரியா தப்பா? டேக்ஸில் அமெண்ட்மெண்ட் பண்ணி எப்படி அமெண்ட்மெண்ட் பண்ணீங்க? முத்ரா துறைமுகத்துக்கு உள்ள டேக்ஸ் கரெக்டாக வருகிறதா? நாட்டில் உள்ள துறைமுகம் என்ன டேக்ஸ் போடுறாங்க? அதானுடைய அம்பானியுடைய டேக்ஸ் எப்படி கரெக்டாக, இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ண வேண்டி வரும். அப்போ இது எங்கே போய் நிற்கும்னு உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இப்போ இவ்வளோ பிரச்சனையும் இதில் இருக்கிறது.
பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் இவ்வளோ நேரமாக பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி.